Praise the Lord FC.
Praise Lord பெரியம்மா.
Praise the Lord JC.
Praise Lord பெரியம்மா.
Okay, pray பண்ணலாமா? அன்புள்ள ஏசப்பா, நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா. அப்பா, உயிரோடு இருப்பதும் சுகமா இருப்பதும் உங்களோட கிருபை ஏசப்பா. இரவு நேரம் முழுவதும் எங்களை ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்து கொண்டீங்கப்பா. ஏசப்பா, இந்த வேளையில கூட ராஜாவே அப்பா, எங்கள் தேசத்து வாலிப தம்பி தங்கச்சிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ராஜாவே. ஏசப்பா, என் தகப்பனே அப்பா, வாலிபர்கள் உமக்கு பிரியமானவர்கள் ராஜாவே. வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தினாலே தன்னை காத்துக் கொள்கிறதுனால தானே ராஜாவே. ஏசப்பா, எங்கள் தேசத்து உலகத்தில் இருக்கிற எல்லா வாலிப தம்பி தங்கச்சிங்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. பாவ சேற்றுல விழுந்து கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஏசப்பா நீங்க தூக்கி எடுங்கப்பா, முத்தம் இடுங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ரட்சித்து தாங்க ராஜாவே. ரட்சிப்பு கர்த்தருடைய ஏசப்பா. குமாரன் விடுதலை செய்தால் மெய்யாகவே அவர்கள் விடுதலை ஆவார்கள் ராஜாவே. எங்கள் தேசத்து வாலிப தம்பி தங்கச்சிகளை ஞானம் உள்ளவர்களாய் மாற்றுங்கப்பா, பரிசுத்தம் உள்ளவர்களாய் மாற்றுங்கப்பா. ஏசப்பா, கண்களை நிச்சயிக்கும் ஏசப்பா விலக்கி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க தெய்வமே. அப்பா ஏசப்பா, பிள்ளைகளுடைய நினைவுகள், சிந்தனைகள், இருதயத்தை சிதறடிக்கிற எல்லா பிசாசின் கிரியைகள் ஏசப்பாவோட நாமத்தினால் அக்கினியில சுட்டெரிக்கப்பட்டு போவதாக ராஜாவே. அப்பா என் தகப்பனே அப்பா, பிள்ளைகளை சுற்றில ஏசப்பா சாத்தான் விரித்து வைத்திருக்க அந்த கண்ணிக்கு விலக்கி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, போதை வஸ்துகளுக்கு அநேகர் அடிமைப்பட்டு கிடக்காங்கப்பா. ஸ்கூல் பிள்ளைங்க முதற்கொண்டு வாலிபர்கள் ஏசப்பா, திருமணமானவர்கள் ராஜாவே அப்பா, சிகரெட்டுக்கும் ஏசப்பா குடிக்கும் அப்பா கஞ்சாவுக்கும் அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகள் மீதும் கண்ணோக்கி பாருங்க ராஜாவே. அப்பா மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா. இவங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்களை தயவாய் மன்னிங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படி ஏசப்பா நீங்க பிள்ளைங்களோட பாவத்தெல்லாம் மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா. இனி பாவம் செய்யக்கூடாதபடிக்கு பிள்ளைகளை தடுத்து நிறுத்துங்க ஆவியானவரே. அப்பா பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு ஏசப்பா. அப்பா எங்கள் தேசத்து வாலிபர்கள் ஏசப்பா, திருமணமானவர்கள் எல்லாரையும் பரிசுத்தப்படுத்துங்க. இந்த போதை வஸ்துகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற எல்லா பிள்ளைகளையும் அந்த பாவ சேற்றுல இருந்து தூக்கி எடுத்து பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி பிள்ளைகள் உம்முடைய மகிமைக்கென்று சாட்சியாய் வாழ கிருபை செய்யுங்க. ஊழியக்காரர்களாய் மாற்றுங்க ராஜாவே. அற்புதங்களை அதிசயங்களையும் தேசத்துல செய்யுங்கப்பா. தேசத்துல ஒரு எழுப்புதல் அக்னியை போடுங்கப்பா. வாலிபர்கள் மத்தியில் ஒரு எழுப்புதல் அக்னி ராஜாவே. அப்பா எல்லா வாலிபர்களும் இயேசு ராஜாவை பற்றி சொல்லுகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவீராகப்பா. சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுங்கப்பா. யார் யாரெல்லாம் ஏசப்பா ஊழியத்துக்கு தேர்ந்தெடுத்திருக்கீங்களோ அப்பா, திட்டம் வச்சிருக்கிற பிள்ளைகள் மேல ஏசப்பா நீங்க அவர்களை பாவ சேற்றுல இருந்து தூக்கி எடுத்து உங்களுடைய திட்டத்தை ஏசப்பா செயல்படுத்துகிறவர்களாய் கர்த்தர் மாற்றுவீராக ராஜாவே. ஒரு எழுப்புதல் அக்னி போடுங்க, அது தேசத்துல பற்றி பிடிக்கட்டும் ராஜாவே. எங்கள் தேசத்து வாலிபர்களை ஏசப்பா, திருமணமானவர்கள் ஏசப்பா, பெரியவர்கள் ஏசப்பா, சிறு பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தருடைய ரத்த கோட்டைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். எப்சி யாருக்காக ப்ரே பண்ண போறீங்க?
நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிற எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணுவேன்.
அந்த ஏசப்பா, அந்த நாளை தந்ததுக்காக நன்றி ஏசப்பா. நீங்க எங்க கூட இருக்கிறதுக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றி ஏசப்பா. ஏசப்பா, நிறைய பேர் உடம்பு சரியாம இருக்காங்க. என்னெல்லாமோ டிசீசஸ் வருது ஏசப்பா. புதுசு புதுசாலாம் வருது ஏசப்பா.
ஆமென், ஆமென்.
அது அந்த இதுல இருந்துலாம் எங்களை காப்பாற்றி விடுதலை தாங்க ஏசப்பா.
விடுதலை தாங்கப்பா.
ஏசப்பா, நிறைய ஹாஸ்பிட்டல்ல இந்த சின்ன பசங்க கூட உடம்பு சரியில்லாம இருப்பாங்க ஏசப்பா. பிறக்கும் போதே ஒரு டிசீஸோட பிறந்திருப்பாங்க. அப்புறம் ரொம்ப சீரியஸாகவும் இருப்பாங்க. கேன்சர் பேஷண்ட் இன்னும் நிறைய இருக்கு ஏசப்பா. ஃபீவர் வந்தாலும் அது எவ்வளோ கொடூரமா இந்த சில ஃபீவர்லாம் பரவுது ஏசப்பா. அதுல இருந்து காப்பாத்துங்க ஏசப்பா. எல்லாரையும் காப்பாத்தி நீங்க ரட்சிங்க ஏசப்பா. நீங்க தான், உங்களால மட்டும்தான் ஏசப்பா முடியும் எல்லாத்தையும் பண்ண.
ஆமென். உங்க ரத்தத்தினால சுகத்தை தாங்க இயேசு.
உங்க ரத்தத்தினால சுகத்தை தந்து அவங்க எல்லாரையும் எழுப்புங்க ஏசப்பா.
ஆமென்,
நீங்க உங்களால மட்டும்தான் முடியும் ஏசப்பா. இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெசிமா, நீங்க யாருக்காக ஜெபம் பண்றீங்க?
நான் வந்து பாஸ்டர்ஸ்க்காக ப்ரேயர் பண்றேன்.
மிஷினரிகளுக்காக, நம்ம திருச்சபை போதகர்கள் எல்லாருக்கும்.
ஏசப்பா, எங்களுக்கு கொடுத்த நாளுக்காக, கொடுத்த சுகத்துக்காக, கொடுத்த மருந்துக்காக நன்றி ஏசப்பா. நிறைய மிஷினரிஸ் உங்களுக்காக போய் வேலை செய்யறாங்க ஏசப்பா. வேற வேற ஊர்ல எல்லாம் போய் உங்களுக்காக வந்து ப்ரேயர் பண்றாங்க.
ஆமென்.
மத்த பீப்புள்ஸ், அன்னோன் பீப்புள்ஸுக்குலாம் உங்களால ரட்சிக்கப்படுறாங்க ஏசப்பா.
ரட்சிக்கப்படணும்ப்பா.
ரட்சிக்க போய் கேளுங்க ஏசப்பா. அவங்களுக்குலாம் நீங்க ரட்சிப்பை கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, ஆமா, உங்களை பத்தி தெரியாதவங்களுக்கு எல்லாம் அவங்க சொல்லி தர போறாங்க ஏசப்பா.
ஆமென்.
உங்களை பத்தி பற்று கொண்டு வராங்க ஏசப்பா.
சுவிசேஷம்.
ஏசப்பா, அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. அவங்கள நிறைய இடத்துல ஜெயில எல்லாம் போடுறாங்க ஏசப்பா. நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. பாஸ்டர் அங்கிள்ஸ், பாஸ்டர் அம்மாஸ் எல்லாரும் ஆசீர்வதிங்க ஏசப்பா.
ஆமென்.
அவங்களே நிறைய பேர் வந்து ஒரு ஊருக்கா போய் ஜெபம் பண்றாங்க ஏசப்பா. அவங்களே ஆசீர்வதிங்க.
அவங்களுக்கு பலன் தாங்க.
அவங்களுக்கு ஒரு ரட்சி தாங்க, பலன் தாங்க ஏசப்பா. ஏசு சொன்னப்பதாவே எங்க பிரேக் எடுத்துதான் நன்றி. ஆமென்.
ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சதம் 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 சதம்.
இந்த வேளையில் நம்ம இந்திய தேசத்துக்காக ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, எங்கள் இந்திய தேசத்துல ஒரு எழுப்புதலை நீங்க போடுங்க ராஜாவே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. எங்கள் இந்திய தேசத்தை ஏசப்பா மற்ற நாடுகளோடு கூட ஒரு சமாதானம், ஐக்கியம், ஒற்றுமை இருக்கணும் ராஜாவே. அப்பா இந்திய தேசம் கிறிஸ்தவ தேசமாய் மாறணும் ராஜாவே. அப்பா வேதாகமத்துல இந்திய தேசம் பெயர் இருக்கிறது ராஜாவே. அப்பா நீங்க இந்திய தேசத்தின் மீது அன்பா இருக்கிறீர் ராஜாவே. அதை நாங்கள் உணர்கிறோம் ராஜாவே. அப்பா அநேக ஊழியக்காரர்கள் இந்த நாட்களை நீங்க எழுப்பிக் கொண்டே இருக்கீங்க ராஜாவே. அதற்காய் நன்றி செலுத்துகிறேன் ராஜாவே. இந்திய தேசத்துக்கு நீங்க தந்த செழிப்புக்காய் நன்றி செலுத்துகிறேன் ராஜாவே. இந்திய தேசத்தை ஆளுகிற தலைவர்களுக்காக நன்றி செலுத்துகிறேன் ராஜாவே. எல்லா தலைவர்களையும் ஏசப்பா உங்க ரத்த கொட்டிக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எல்லா தலைவர்களையும் ஞானமுள்ளவர்களாய் மாற்றுங்கப்பா. எல்லா தலைவர்களையும் ஏசப்பா மக்களுக்கு நன்மை தருகிற திட்டங்களை ஏசப்பா ஏசப்பா கொண்டு வர கிருபை செய்யுங்க ராஜாவே. அப்பா எங்கள் தேசத்துல இருக்கிற படித்தவர்கள், டாக்டர்ஸ், டீச்சர்ஸ் ஏசப்பா, லாயர்ஸ் ஏசப்பா, ஏசப்பா கவர்மெண்ட் அதிகாரிகள் எல்லாரும் ஏசப்பா உம்முடைய நாம மகிமைக்கென்று உண்மை உள்ளவர்களாய் மாற்றுங்கப்பா. எந்த இடத்துலயும் ஊழல் இருக்கக்கூடாது ஏசப்பா. அப்பா என் தகப்பனை எந்த இடத்துல எந்த கொடுமைகளும் நடக்க கூடாது ஏசப்பா. இந்த நாட்கள்ல நாங்கள் பேப்பரை பார்த்தா கொலைகள் ஏசப்பா, கொலைகள் ஏசப்பா, கொள்ளைகள் தான் இருக்குது ராஜாவே. அப்பா எங்கள் தேசம் பாழாய் போய் கொண்டு இருக்கிறது ராஜாவே. மனம் இறங்குங்க ஏசப்பா. எங்கள் இந்திய தேசத்தின் மீது மனம் இறங்குங்கப்பா. அப்பாவி ஜனங்கள் மடிகிறார்களே ராஜாவே. அப்பா இந்த திருடுகிறவர்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. மத்தவங்களை கொலை பண்றவங்களெல்லாம் ரட்சித்து தாங்கப்பா ஏசப்பா. இந்த கொலையை உண்டு பண்ணுகிற அந்த பிசாசின் கிரியைகள் தேசத்தை விட்டு அகன்று போகணும் இயேசு ராஜாவே. ஏசப்பா இந்த தகப்பனை கோபத்தை தூண்டுகிற பிசாசின் கிரியைகள் ஏசப்போட நாமத்தினாலே அக்கினில சுட்டெரிக்கப்பட்டு போவதாக ராஜாவே. அப்பா தேசத்துல சமாதானத்தை தாங்கப்பா. எல்லா ஜனங்களுக்கும் சந்தோஷத்தை தாங்க ராஜாவே. எல்லா ஜனங்களோட இருதயத்திலும் தேவ அன்பு ஊற்றப்படட்டும்பா ஏசப்பா. நீங்க எங்களுக்காய் சிலுவையில அடிக்கப்பட்டீங்களப்பா, எங்களுக்காய் ஆணிகளால் அடிக்கப்பட்டீங்க, எங்களுக்காய் காரி உமிழப்பட்டீங்களப்பா, எங்களுக்காய் ஏசப்பா என் தகப்பனை குத்தப்பட்டீங்களே ராஜாவே. கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் எங்களுக்காய் சிந்துனீங்களப்பா. உம்முடைய அன்பை எல்லாரும் யோசித்து பார்க்க ஏசப்பா என் தகப்பனுடைய வேத வார்த்தைகளை தியானிக்கிறவர்களாய் கர்த்தர் மாற்றுங்கப்பா. எங்கள் இந்திய தேசத்து ஜனங்களை ஏசப்பா சந்தோஷம் உள்ளவர்களாய் சமாதானம் உள்ளவர்களாய் மாற்றுங்கப்பா. எங்கள் இந்திய தேசத்துல உழைக்கிற ஜனங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. அவங்க உழைக்கிறதுனால அவங்க அதன் பலனை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க அப்பா. கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க ராஜாவே. அப்பா எங்கள் இந்திய தேசத்துல திக்கற்ற பிள்ளைகள் ஏழைகள் எல்லாம் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் ராஜாவே ரயில்வே ஸ்டேஷன்ல பஸ் ஸ்டேஷன்ல அமர்ந்து கொண்டு அப்பா ஏழை ஜனங்கள் ஏசப்பா என் தகப்பனே அப்பா கஷ்டப்பட்ட நிலைமையில நாங்கள் பார்க்கிற ராஜா அவங்களுக்கெல்லாம் ஏசப்பா அன்றன்று தேவைகளை சந்தித்தருளுங்க ராஜாவே. உணவு உடை அடைக்கலமான இடத்தை தாங்கப்பா. அவங்களுக்கு நீங்க தான்ப்பா சகாயர் அப்பா. திக்கற்ற பிள்ளைகள் மீது மனம் இறங்குங்கப்பா. அப்பா அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அநேகரை எழுப்பி தாங்கப்பா. தேசத்துல நன்மை செய்கிறவர்கள் பெருக கிருபை செய்யுங்க ராஜாவே. அப்பா மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க தெய்வமே. யார் யாரெல்லாம் இந்த நாட்கள ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியலையோ ஏசப்பா அவங்களுக்கு ஒரு வழியை திறந்து தாங்கப்பா. ஸ்கூல் ஃபீஸை கட்டுறதுக்கு கிருபைகளை தாங்க, பலனை தாங்க அப்பா. தேவையான பணத்தை தாங்க, ஆசீர்வதிங்க ராஜாவே. எல்லா பிள்ளைங்களையும் ஆசீர்வதிங்க அப்பா. ஏசப்பா எங்க இந்திய தேசத்துல இருக்கிற பிள்ளைங்க ஆசீர்வாதமா இருக்கணும்ப்பா. அவங்கள பரிசுத்தப்படுத்தி பாவத்துல விழுந்து விடாதபடி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. ஏசப்பா செல்போன் அநேகர் பாக்குறாங்கப்பா. மோஸ்ட்லி எல்லாருமே சிறு பிள்ளைகள் முதல் வயதானவர்கள் வரைக்கும் செல்போன் பார்த்துட்டு இருக்காங்கப்பா. அப்பா அவங்க அந்த செல்போன் மூலமாகவே ரட்சிக்கப்பட உம்முடைய அன்பை ருசித்து பார்க்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை வாட்ஸ்அப் பாக்குறவங்க வாட்ஸ்அப் மூலமா ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. என் தகப்பனை ட்விட்டர் பாக்குறவங்க, இன்ஸ்டாகிராம் பாக்குறவங்க, டெலிகிராம் பாக்குறவங்க அந்த ஆப்ஸ் மூலமாவே ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்கப்பா. எல்லா கெட்ட தேவையான ஆப்ஸ் எல்லாம் ஏசப்போட நாமத்தினால இந்த செல்போன்ல இருந்து டெலிட் ஆக கிருபை செய்யுங்க ராஜாவே. இந்திய தேசம் ஏசப்பா சட்ட திட்டங்களை கொண்டு வர கிருபை செய்யுங்கப்பா. அப்பா சிறு பிள்ளைகளுக்கும் வாலிபர்களுக்கும் கெடுதல் உண்டு பண்ணுகிற எல்லா ஆப்ஸும் ஏசப்போட நாமத்தினால டிஸ்ட்ராய் ஆக கிருபை செய்யுங்கப்பா.
அப்பா, இந்த வேளையில எங்களை உம்முடைய சமூகத்துல தாழ்த்துகிறோம் ராஜாவே. அப்பிரயோஜனமானவர்கள் ராஜாவே. ஏசப்பா, உம்முடைய வேலையை செய்ய வந்திருக்கோம்ப்பா. எங்களுடைய குற்றங்கள் குறைகள் தயவாய் மன்னிங்க ராஜாவே. ஏசப்பா, இந்த எங்களுடைய ஜெபத்தை நீங்க கேட்டு ஜெயத்தை தருகிறதுக்காய் நன்றி ஏசப்பா. எங்களை இந்திய தேசத்துல பெரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தாங்கப்பா. ஜனங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கணும் ராஜாவே. ஆசீர்வாதமான தேசமாய் மாற்றித்தாங்க. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க. ஏசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.